ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது தேர்டு கிளாஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம தேர்டு கிளாஸில் என்ன பண்ணோம், ஃபுல்லாக ஒரே லைன் வந்து ஒரு கலர் ஃபுல்லாக கொடுக்க ஆரம்பிச்சிருந்தோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு கலரை எப்படி சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கிராஃப் நோட் வச்சுக்கோங்க. ஒரு கிராஃப் நோட் வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வந்து மார்க் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. அடுத்த ஸ்டிச் வரும்போது நான் கிராஃப் நோட்டில் சொல்கிறேன். பாருங்கள், இப்போ நான் லாஸ்ட்டாக மார்க் பண்ணி வச்சுருந்ததுங்களா, இது நான் லாஸ்ட்டாக மார்க் பண்ணி வச்சுருந்தேங்களா, அந்த மார்க் பண்ணி வச்சுருந்த பின்னை எடுத்துறேன். நான் பின் எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறேன்னா செக்குடு தான் ஒர்க் பண்ண போகிறேன். எப்படி செக்குடு ஒர்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போது இந்த மாதிரி ரெண்டு கலர் இருக்குது. இப்போ என்னோடதில் வந்து நான் க்ரீன் கலர் வச்சுருக்கேன். நல்லா பாருங்கள், இந்த ரெட்டும் உள்ளேயே தான் இருக்குது. இப்போ இந்த க்ரீன் கலர் இருக்குது இல்லைங்களா, இந்த க்ரீன் கலரை பாருங்கள், ஒன், இதுதான் என்ன நம்மளோட ஃபஸ்ட்டு செயின். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு செயின். இங்கே ஒரு செயின் போடலைங்க, அந்த செயின் போட்டுக்கிறேன். ஒரு செயின் நம்ம எப்போவுமே இந்த ஸ்லிப் not போட்டதையும் ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டதையும் ஒரு செயின் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு செயின் போட்டுட்டு அடுத்ததில் வந்துட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே. இந்த சிங்கிள் க்ரூஷேவை நம்ம மார்க் பண்ணி வச்சுக்க போகிறோம். மார்க் பண்ணி வச்சுட்டு டோட்டலாக நாலு சிங்கிள் க்ரூஷே போடணுங்க. இப்போ இது ஒன்றுங்களா, அடுத்தது பாருங்கள் ரெண்டு, மூணு, நாலாவது சிங்கிள் க்ரூஷே. இப்போது நாலாவது சிங்கிள் க்ரூஷே இந்த ரெண்டு ஹூக்கு நான் போட்டுட்டு இந்த கலரை ஹூக்கில் இழுத்துட்டு க்ரீனே இழுக்கக்கூடாதுங்க. இப்போ இது நம்மளுக்கு ஃபோர் கவுண்ட் வந்துருச்சுங்களா, one two three four. Fourth count வரும்போது நம்ம க்ரீனை இழுக்காமல் அதுக்கு பதிலாக நம்ம ரெட் இழுக்கணும். ரெட் இழுத்துட்டு அடுத்தது ஃபோர் டைம்ஸ் ரெட்டு போடணும். பாருங்கள், நான் இழுக்கும் போது பாருங்கள், இந்த இது கவுண்ட் நல்லா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், ரெட்டு நான் எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். One time, two time, three time, three times red போட்டேன். திருப்பி நான் ஒன் டைம் ரெட் போடுறேன். ஒன் டைம் ரெட் போடும்போது நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள், இந்த one two three fourth time வரும்போது அதாவது நம்மளுக்கு வந்து என்ன கவுண்ட்டுனா ஃபோர் க்ரீனும் ஃபோர் ரெட்டும், four green four red, four green four red, அந்த மாதிரி நம்ம போடுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நாலாவது க்ரீன் போடும்போது ரெட்டை இழுத்துறணும். அதே மாதிரி மூணாவது ரெட்டிங்க பாருங்கள், one two three fourth time போடும்போது நம்ம லூப்பில் வந்து ரெண்டு இது இருக்குங்களா. இப்போ இந்த ஃபோர்த்து டைம் போடும்போது ரெட்டை இழுக்காமல் அதுக்கு பதிலாக க்ரீனை இழுத்தரணும்.
புரிஞ்சுதுங்களா? அந்த ஃபோர்த் டைம் மட்டும் நம்ம இழுத்து கலர் சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்படியே அங்கே கலர் சேஞ்ச் பண்ணும்போது இந்த இந்த லைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியுதுங்களா? ஒன் டூ த்ரீ ஃபோர், இந்த ஃபோருமே ரெட் இருக்கும். அதேமாதிரி இங்கே க்ரீன் பாருங்கள், இது ஃபஸ்ட்டு செயினுங்க, இது கவுண்ட் இல்லை. ஒன் டூ த்ரீ ஃபோர், இந்த மாதிரி ஃபோர் ஃபோர் இருக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபோர் க்ரீன் போட போகிறோம். என்ன வேணுமோ அங்கே வாங்குங்கடா.
வாங்கடா, நான் வாயில வர மாட்டேன், வாயில வர.
நீ தான் வாங்கன்னு சொன்ன.
அது
பாருங்கள், ஃபோர் க்ரீன் போடணும். அடுத்தது
இது இது
என்னதுடா?
ஆ சரி சரி சரி.
நான் வந்து க்ரீன் ஒயர் கொஞ்சம் வேணும்னு கட் பண்ணி எடுத்திருந்தேங்க, அதனால இப்போ இங்கே ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு அப்புறம் எப்படி ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு நான் சொல்லித்தரேங்க. இப்போது நம்ம ஃபோர் க்ரீன் போடணும். பாருங்கள், ஒன்
கிட்ட பண்ணணும்.
டூ த்ரீ ஃபோர். இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒன் டூ த்ரீ ஃபோர் போட்டேன். நம்ம ஃபோரை முடிச்சுட்டு அடுத்தது ஃபைவ் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ க்ரீனை விட்டுட்டு இப்போ ரெட் எடுத்தோம்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி இழுத்தோம்னா எப்படி கவுண்ட் வரும்னு பாருங்கள். One two three four five, ஃபைவுமே க்ரீனாக மாறிடும். அதனால தான் நம்ம கடைசியாக எந்த செயின் போடணுமோ அந்த செயினில் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். கவுண்ட் முடியும் போது நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு, ஸோ கலர் மாற்றும் போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எந்த இடத்துல வந்து கலரை சேஞ்ச் பண்ணுமோ அந்த ஸ்டிச்சு அந்த ஸ்டிச் இப்போ வந்து நம்ம ஒரு இப்போ க்ரீன் கலர் வந்து நீங்கள் ஒரு டிசைன் போட்டுட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த க்ரீன் கலர் வந்து அந்த டிசைன் அந்த இடத்தோட ஸ்டாப் பண்ணணும்னா அந்த ஸ்டாப் பண்ணுற இடத்துல இருக்கிற அந்த ஹூக்கில் வருது இல்லைங்களா, இப்போ இந்த ரெண்டு இது வருது இல்லைங்களா, இந்த டைம்லேயே வந்து நீங்கள் வந்து அடுத்த கலரை இது கூட ஜாயின் பண்ணி இழுத்தரணும். நீங்கள் ஃபோரை முடிச்சுட்டு அப்புறம் இழுத்தீங்கன்னா அது இன்னொரு எக்ஸ்ட்ரா கலர் மாதிரி நம்மளுக்கு ஆயிரும். இப்போ பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர் கரெக்டாக ஃபோர் தெரியுதுங்களா? பாருங்கள், அடுத்தது ரெட்டு பாருங்கள், ரெட்டு நான் ஒன் டைம் எடுத்துட்டேன், ஒன் டைம் எடுத்துட்டேன் ரெட்டு. அடுத்தது பாருங்கள் டூ டைம். ஏன்னா இப்போ இந்த சின்ன சின்ன இந்த ஒயர் கலர் சேஞ்ச் பண்ணுறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சதுனா தான் அடுத்தது நம்ம பெரிய டிசைன் போடும்போது, பெரிய டிசைன்லாம் போடும்போது நடுவில் மட்டும் ஒரு கலர் வருங்க, அப்புறம் அடுத்தல வேறு கலர் வரும். அங்கே வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எப்படின்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கணும். அப்போ நீங்களே உங்கள் ஓன் டிசைன்ஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒன் டூ த்ரீ போட்டிருக்காங்களா, இப்போ நான் ஃபோர் வரேன். இப்போ வந்து நம்ம என்ன டிசைன் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா செக்குடு பாக்ஸ் தான் போட போகிறோம். அதாவது ஃபோர் இன்டூ ஃபோர் அதுதான் நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ நான் ரெட்டை கொடுத்து ரெட்டவே தான் இழுக்கிறேன், நான் க்ரீன் இழுக்கல, ரெட்டவே தான் இழுக்கிறேன். இப்போ நம்மளோட ஹூக்கில் என்ன ரெண்டு ரெட் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த ரெண்டு ரெட்டை அந்த ரெட்டை அப்படியே விட்டுட்டு இந்த க்ரீன் இருக்கு இல்லைங்களா, இந்த க்ரீனை வந்துட்டு இதுக்குள்ளே விட்டு இப்படி இழுக்கணும். இப்போ இழுத்தோம்னா கலர் நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிருச்சு. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிருச்சு.
கலர் சேஞ்ச் ஆகி இப்போ எவ்வளோ இருக்குது? One two three four four red இருக்குது. ஆனால் நம்ம ஹூக்கில் என்ன இருக்குது? க்ரீன் இருக்குது. அப்போ க்ரீன் அதே மாதிரி four times. One two three. நான் ஃபோர்த்து டைம் இழுக்கும்போது என்ன பண்ணுறேன், இந்த ரெண்டு க்ரீனை மட்டும் வச்சுட்டு இந்த ரெட்டை இழுத்துட்றேன். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம கலர் வந்து சேஞ்ச் பண்ணுங்க. இதே மாதிரி தான் கலர் சேஞ்ச் பண்ணும். இப்போ நீங்கள் வந்து ஃபுல் கூட இப்போ நான் எப்படி சேஞ்ச் பண்ண சொன்னேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி இந்த ஃபுல் ரோவும், அதாவது இந்த நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த இடம் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், four red four green four red four green இதே மாதிரி போட்டு வரணுங்க. இப்போ நம்ம வந்து எவ்வளோ ரோஸ் ஒர்க் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எயிட் ரோஸ் ஒர்க் பண்ண போகிறோங்க. எயிட் ரோஸ் வந்து எப்படின்னா செக்குடு பாக்ஸ், அதாவது ஃபஸ்ட்டு க்ரீனும் ரெட்டும் போட்டிருக்கோம் இல்லைங்களா. அடுத்தது வந்து இந்த க்ரீன் இடத்துல ரெட் வரணும், ரெட் இடத்துல க்ரீன் வரணும். அதுவும் எப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்த ரவுண்டு வந்து முடிச்சுட்டு வாங்க. இது வந்து ஒரு ரெண்டு ரவுண்டு என் கூட ஃபாலோ பண்ணுங்கள், அடுத்தது நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் போட்டு நான் இந்த எண்டுக்கு வரேன் பாருங்கள். அடுத்தது இப்போ நான் போட்ட ஸ்விட்ச்லேயே அடுத்தது போடுறேன். இப்படிதான் நீங்கள் நீங்களும் இப்படி தானே கண்டினியூ பண்ணுறீங்க. நான் பக்கத்து செயின் இந்த இது ஆரம்பிக்கும் போது மட்டும் எப்படி சொன்னேன், ஒரு செயின் போடணுங்க. செயின் போட்டு அதே இடத்துல ஒரு சிங்கிள் க்ரூஷே பாருங்கள். திருப்பியும் அதுக்கு மேலேயே ஒரு சிங்கிள் க்ரூஷே. இந்த க்ரீன் ஃபோர் இடத்துல ஃபோரே தான் போடணும். பாருங்கள், இந்த க்ரீன் ஃபோர் போட்டிருக்காங்களா, இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த க்ரீன் ஃபோர் இருக்குங்களா, இந்த க்ரீன் ஃபோர் இடத்துல ஃபோரே தான் வரும். பாருங்கள், ஃபோர் இது இதே நம்ம ஃபஸ்ட் ரோ எப்படி ஒர்க் பண்ணமோ அதே மாதிரி ஒர்க் பண்ணிவிட்டு இந்த ஃபோர்த்து டைம் வரும்போது இந்த ரெட்டை இழுத்துருங்க. ரெட்டை இழுத்துட்டிங்களா, இப்போ முடிஞ்சது. இப்போ பாருங்கள், மறுபடியும் இந்த ரெட்டு மேலேயே ரெட்டு
ஃப்ளாஷ் அடிச்சுக்கோங்க.
பாருங்கள், இந்த எண்டு வரைக்கும் நான் போட்டு வந்துட்டேன். இப்போது நான் உங்களுக்கு கிராஃப் நோட் எதுக்கு யூஸ் பண்ண சொன்ன தெரியுங்களா? இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து இப்போ இங்கே வந்து நம்ம ஸ்டார்டிங் பண்ணது நம்மளுக்கு இங்கே வந்து ஒரு செயின் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ இந்த ஒரு செயின் இங்கே ரெட்டு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து நான் க்ரீன் பாருங்கள், இப்படி நான் க்ரீன் போட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டார்டிங் இடத்துல கொண்டு வந்து நான் இப்படி போட்டு ஸ்லிப் not பண்ணி ஜாயின் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி நான் ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணிட்டேன். அப்போது நம்மளுக்கு வந்து கூட ஃபினிஷ் ஆகும்போது நம்மளுக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா one two three four five இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஃபைவ் க்ரீன் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு முடியும்.
அப்போ அதனால தான் நம்ம கிராஃப் நோட் அதெல்லாம் வச்சுட்டு இப்போ நம்ம ஃபோர் ஃபோராக போடுறோன்னா அப்போ இந்த ஃபோர் கவுண்ட் வர மாதிரி நம்ம வந்து முடிக்கணும். எப்படின்னா இப்போ இந்த சைடு வந்து ஃபோர் கவுண்ட்ஸ் வரணும், இந்த சைடு வந்து ஃபோர் கவுண்ட்ஸ்னால் இப்போ இந்த சைடு மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா எயிட் இல்லாட்டி டுவெல் அந்த மாதிரி நம்மளுக்கு வரணும். அதே மாதிரி இந்த சைடும் எயிட்டு இல்லாட்டி டுவெல் வரணும். அப்புறம் இந்த சைடும் ஃபோர், அதாவது டேபிள்ஸ் ஃபோர் டேபிள்ஸில் வர மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் கொண்டு வரணும். அதுக்குனால தான் கிராஃப் ஷீட் வச்சு நம்ம அது பண்ணணுங்கிறது. கிராஃப் ஷீட் வச்சு பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து டோட்டல் வந்து கரெக்டாக வருங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம கலர் பழக தான் போகிறோம். நம்ம பழகிட்டு நீங்கள் ஒரு கூட ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறதுனா எப்படி கவுண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த டைமில் சொல்கிறேங்க. இப்போ வந்து நம்ம கலர் சேஞ்சிங், செக்குடு அந்த மாதிரி ஒவ்வொரு டிசைன்ஸு, செக்குடு எப்படி போடணும், டைமண்ட் ஷேப் எப்படி போடணும், அப்புறம் பால் ஷேப் எப்படி போடணும், அந்த மாதிரி எல்லாம் வந்து இப்போ நம்ம பழகிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் ஒவ்வொரு கூடையாக ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள். தனியாக ஒவ்வொரு டிசைன் போட்டு ஒர்க் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஸ்லிப் not போட்டு ஜாயின் பண்ணியாச்சு. அதாவது க்ரீன் மேலே க்ரீன், அப்புறம் ரெட்டு மேலே ரெட்டு. பாருங்கள், ரெட்டோடது மேலே ரெட்டு. பாருங்கள், ஃபோர் டைம் ஃபோர்த் டைம் வரும்போது நம்ம அப்படியே நம்ம கலரை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஃபோர்த் டைம் வரும்போது நான் அப்படியே க்ரீன் எடுத்துக்கிறேன். க்ரீன் எடுத்துகிட்டு அப்படியே அந்த க்ரீன் மேலே க்ரீன் அப்பர் லூப்பில் மட்டும்தாங்க ஒர்க் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு டிசைன் கரெக்டாக வரும். பாருங்கள், க்ரீன் மேலே க்ரீன், ரெட் மேலே ரெட்டு. இதே மாதிரி செக்குடுனா நம்ம நீங்கள் ஃபைவ் ஃபைவ் செயின்ஸ் போட்டிங்கன்னா ஃபைவ் ரோஸ் வரணும். அதாவது நம்ம எவ்வளோ பாக்ஸ் கவுண்ட் பண்ணுறோமோ அவ்வளோ பாக்ஸ் கரெக்டாக ஸ்கொயர் ஷேப்பில் வரணுங்க. அப்போ பாருங்க, நான் ஃபோர்த் டைம் போட்டு அடுத்தது ரெட் இழுக்கணும். ஓகேங்களா? இப்போ எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே டூ டைம்ஸ் ரெட் இது வந்திருக்குங்களா, அப்புறம் க்ரீன், அப்புறம் ரெட்டு. இதே போல் தாங்க. ஏதாவது நம்ம இப்போ இந்த ரோ போட்டிருக்கோம்னா இது ஃபோர் ஃபோர் செயின்ஸ் போட்டிருக்கோங்க. அதாவது ஃபோர் க்ரீனும் ஃபோர் ரெட் போட்டிருக்கோம். அப்போது நம்மளுக்கு வந்து ஒரு செக்குடு பாக்ஸ் வரணும்னா இதே போல் நம்ம ஃபோர் ரோஸ் ஒர்க் பண்ணணும். நம்ம இந்த கவுண்டிங் படி தான் அந்த ரோஸ் வந்து ஒர்க் பண்ணணும். சப்போஸ் ஃபைவ் செயின்ஸ் போட்டிங்கன்னா ஃபைவ் ரோஸ் ஒர்க் பண்ணும், சிக்ஸ் செயின்ஸ் போட்டால் சிக்ஸ் ரோஸ் ஒர்க் பண்ணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்கொயர் வந்து பெர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதே மாதிரி one two three four times four times வந்து க்ரீன் மேலே க்ரீன், ரெட் மேலே ரெட் ஒர்க் பண்ணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அதே போல் நான் ரெட் ஒர்க் பண்ணுறேன். இதுதாங்க செக்குடு பாக்ஸு. இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து கலர் சேஞ்சிங்க்காக நீங்கள் போட்டு பழகிறது தான். நம்ம ஒவ்வொரு கூடைக்கும் ஒவ்வொரு டிசைனுக்கு போட்டோம்னா அதுக்கு அடி போட்டு அது ரொம்ப நம்மளுக்கு டைம் ஆகுங்க. ஸோ இந்த மாதிரி போட்டிங் போட்டோம்னா நம்ம வந்து எல்லா டிசைன்ஸும் வந்து சீக்கிரமாக கற்றுக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒவ்வொரு டிசைனை வச்சு ஒவ்வொரு கூடை போடலாங்க. கவுண்டிங் வந்து நான் உங்களுக்கு வந்து கிராஃப் எப்படி போடணும் அப்படின்னு நான் சொல்லித்தரேங்க.
ஏன்னா கரெக்டாக கிராஃப் போட்டு போட்டிங்கன்னா தான் அந்த இல்லாட்டி கவுண்ட்ஸ் வந்து கரெக்டாக வச்சுட்டு போட்டோம்னா தான் அந்த டிசைன்ஸ் வந்து பெர்ஃபெக்டாக வருங்க. இது நம்ம பழகிறதுக்காக, நம்ம வந்து ஒவ்வொரு டிசைனும் பழகிறதுக்காக நான் வந்து இந்த டிசைன்ஸ் இப்போ நம்ம வந்து ஒரு கவுண்ட் இல்லாமல் சும்மா நம்ம போட்டுட்ருக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம பழகிட்டு தான் இருக்கோம். நீங்கள் வந்து பெர்ஃபெக்டாக ஒரு கூடை போட்டு சேல்ஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக கவுண்டிங் முக்கியம். சரிங்களா? இப்போ எப்படி உங்களுக்கு கலர் சேஞ்ச் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கும். கலர் சேஞ்சிங் பாருங்கள், இந்த ரெண்டு ஒயரும் அதே மாதிரி இந்த உள்ளே இருக்கிற ஒயரை வந்து நீங்கள் இழுத்துறாதீங்க. இப்போ இதை போட்டுட்டு இந்த ஒயரை நல்லா இழுத்தீங்கன்னா இங்கே வந்து சுருக்கு விழுந்துடும். அதே மாதிரி க்ரீன் போடும்போது ரெட்டை இழுத்தீங்கனாலும் சுருக்கு விழுந்துடும். இதை வந்து ஃப்ரீயாக விட்டுறணும் நம்ம. இப்படி ஒர்க் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நான் ரெட் ஒர்க் பண்ணுறேன் பாருங்கள். க்ரீன் வந்து நான் க்ரீன் கலர் ஒயரை டச் பண்ணவே இல்லை, கீழே மட்டும்தான் அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள். நான் க்ரீன் கலர் ஒயர் எதுவுமே பண்ணல. இப்போ நான் ஃபோர்த்து டைம் இப்படி பண்ணும்போது மட்டும்தான் பாருங்கள் ரெட்டை அப்படியே விட்டுறேன். விட்டுட்டு தான் க்ரீன் எடுக்கிறேன். க்ரீன் எடுத்து இப்படி இழுக்கிறேன் பாருங்கள். இழுத்துட்டு இந்த ரெட் வந்து இங்கே லூஸாக இருக்குது, அதனால இந்த நேரம் அந்த லூஸை வந்து டைட் பண்ணுறோம், அவ்வளோதான். மற்றபடி நம்ம எதுவும் பண்ணாமல் அப்படியே ரெட்டையும் இப்படியே விட்டுறணும் பாருங்கள். சும்மா இப்படி கையில் மட்டும் ஒப்புக்கு பிடிச்சா போதும், நம்ம இழுக்கக்கூடாதுங்க. இழுத்தோம்னா அங்கங்கே சுருக்கு விழுந்த மாதிரி ஆயிரும் பாருங்கள். இந்த ஸ்டிச்சை கடைசி ஸ்டிச்சை வந்து கொஞ்சம் இதை டைட் பண்ணுறதுக்கு வேண்டி மட்டும் இழுத்தா போதும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து இதே போல் டூ ரோஸ் ஒர்க் பண்ணுங்கள். இப்போ நான் இங்கே ஒர்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, ரெண்டு ரெட்டு ரெண்டு க்ரீன் வந்து ரெண்டு ரோ ஒர்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா. இதே மாதிரி இப்போ எப்படி நம்ம ஃபாலோ பண்ணமோ இதே போல் டூ ரோஸ் ஒர்க் பண்ணுங்கள். அப்போது ஃபோர் ரோஸ் முடிஞ்சதையும் நான் உங்களுக்கு வந்து அடுத்த ரோ எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே இந்த இடத்துக்கு நான் க்ரீனை கொண்டு வந்துடுவேன். இந்த இடத்துக்கு க்ரீன் கொண்டு வந்ததையும் இங்கேருந்து நான் டைரெக்டாக இங்கே வந்து ஸ்லிப் not போட்டுருவேன். ஸ்லிப் not போட்டு அப்போ இங்கேருந்து போடும்போது எனக்கு ஃபோர் கரெக்டாக வரும். ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து ஸ்டார்டிங் நான் உங்களுக்கு சொல்லி போடும்போது எங்காவது ஒரு இடத்துல ஏதாவது மிஸ் ஆகிருக்குங்க. நான் வீடியோ பார்த்துட்டே போடுறேன். நம்ம கூட பெர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஜாயின்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இப்போ எங்கே எப்படி முடிக்கிறேன்னு பாருங்கள். நான் இந்த இடத்துல கொண்டு வந்து முடிக்கிறேன். அப்புறம் இங்கே ஸ்லிப் not போடுறேன். ஸ்லிப் not போட்ட இடத்துலையே ஒரு செயின் போடுறேன். செயின் போட்டு சேம் ஹோல்குள்ளே ஒரு சிங்கிள் குரோஷே ரெண்டு மூணு நாலு போடுவேன். இந்த நாலாவது இடம் வரும்போது ரெட்டை மாற்றுவேன். அப்புறம் நாலு ரெட்டு போடுவேன். நாலாவது ரெட்டு வரும்போது க்ரீனை மாற்றுவேன். இதே மாதிரி நான் வந்து இன்னும் ரெண்டு ரோஸ் ஒர்க் பண்ணுறேங்க. ரெண்டு ரோஸ் ஒர்க் பண்ணிவிட்டு அடுத்த ரோ எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேங்க. இதுக்கு பேர் வந்து செக்குடு பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த செக் பாக்ஸுங்க இந்த டிசைன். ஓகேங்களா? பாருங்கள், நான் ஃபோர் ரோஸ் போட்டிருக்கேன். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஃபோர் ரோஸ் வரணும். நம்ம இந்த ஃபோர் ஃபோர் செயின்ஸ் போட்டங்காட்டிக்கு தான் ஃபோர் ரோஸ். அதாவது நம்ம கரெக்டாக ஸ்கொயர் ஷேப் வரணும், அதுக்காக இந்த இது பண்ணியிருக்கு. ஓகேங்களா? இப்போ க்ரீன் ரெட்டு க்ரீன் ரெட் இந்த மாதிரி வந்திருக்குங்களா. இப்போ அடுத்தது வந்து இப்போ இந்த செக்குடு பாக்ஸ், இப்போ இந்த க்ரீன் இருக்குங்களா, இதுக்கு மேலே நம்ம ரெட்டு போடணும். இந்த ரெட்டுக்கு மேலே க்ரீன் போடணும். அவ்வளோதாங்க. இதுதான் கூட ஃபுல் டிசைனுமே. நீங்கள் வந்து செக்குடு பாக்ஸ் ஒர்க் பண்ணுறதுனா இப்படி தாங்க ஒர்க் பண்ணணும். ஆனால் சுற்று கவுண்ட் வந்து இப்போ நீங்கள் இந்த மாதிரி ஃபோர் போடுறீங்கன்னா இந்த சுற்று கவுண்ட் வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபோர் இருக்கணும். அதே நீங்கள் ஃபைவ் ஃபைவ் வச்சு செக்குடு பாக்ஸாக போடுறதுனா மல்டிபிள்ஸ் வந்து ஃபைவாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுதுங்களா? நாலு நாளாக போடுறதுனா நம்ம சுற்று வந்து நாலா நாலு நாளாக முடிகிற, பிரித்தா நாலு நாளாக முடிகிற மாதிரி இருக்கணும். அஞ்சு போட்டால் பிரித்தா அஞ்சு அஞ்சாக முடிகிற மாதிரி இருக்கணும். அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு அந்த மாதிரி ஃபுல் சுற்றியும் நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். அதுக்கு தான் கிராஃப் நோட் வச்சுட்டிங்கன்னா அந்த மாதிரி நம்ம கவுண்ட் பண்ணி போடும்போது இந்த சைடில் நம்மளுக்கு எவ்வளோ வரும், இந்த சைடில் எவ்வளோ வரும், இங்கே எவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசைன் போட்டுக்கலாம். அது உங்களுக்கு வந்து நான் அடுத்த கிளாஸில் எப்படி கிராஃப் பேட்டர்ன் எப்படி அப்படின்னு சொல்லி நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் இந்த லாஸ்ட்டுக்கு வந்துட்டேன். பாருங்கள், இந்த லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ எனக்கு எப்படி முடிஞ்சிருக்கு, ஒன் டூ த்ரீ ஃபோரோட முடிஞ்சிருக்கு. இப்போது இந்த க்ரீனுக்கு மேலே நான் ரெட்டு கொண்டு வரணும். அப்போது எப்படின்னு பாருங்கள், சப்போஸ் நீங்கள் வந்து கவுண்ட் பண்ணி போட்டிங்கன்னா கரெக்டாக இங்கே ரெட்டு முடியும் போது நீங்கள் இந்த க்ரீனை இழுத்து ஸ்லிப் இது அப்படியே போட்டு பாருங்கள். இப்போது எனக்கு இங்கே ஒரு க்ரீன் இருக்குது. இந்த க்ரீன் வந்து இந்த ஒன்று இருக்குது. இப்போ சப்போஸ் இங்கே நாலு போட்டுட்டு இந்த இடத்துல நம்ம ரெட்டு தான் போடணும்னா நம்ம எப்பவுமே க்ரீனை இப்படி இழுப்போம் இல்லைங்களா? இங்கே அப்படி பண்ணாமல் இங்கே பாருங்கள், இந்த ரெட்டவே இப்போ நம்ம ரெட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா, அந்த ரெட்டவே இப்படி இழுத்தரணும். புரிஞ்சுதுங்களா? ரெட்டே இழுத்துட்டு இதுக்கு மேலேயும் ரெட்டு தான், இதுக்கு மேலேயும் ரெட்டு. அடுத்தது இங்கே வந்து அந்த ரெட்டை கொடுத்து நம்ம ஸ்லிப் not போடணும். ஓகேங்களா? ரெட்டை கொடுத்து ஸ்லிப் not போட்டுட்டு ஒரு செயின், அடுத்தது அதே போல் ஒன் டூ த்ரீ செயின் போட்ட இடத்துல நான் போடலைங்க, அது கரெக்டாக அந்த கவுண்ட் வச்சுக்கணுங்க, இல்லாட்டி நம்மளுக்கு மிஸ் ஆயிரும். இந்த செயின் போட்ட இடத்துலையே ஒரு இந்த செயின் போட்டோம் இல்லைங்களா, அதே இடத்துல ஒரு ஸ்டிச் போடணும். பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர். இப்போது இந்த ஃபோருக்கு மேலே இந்த க்ரீன் இழுத்தரணும். இந்த க்ரீன் இழுத்துட்டு இந்த ரெட்டுக்கு மேலே இந்த க்ரீன் வந்துடும். One two three four four போட்டு அதே போல் இந்த ரெட்டு இப்படி மேலே இழுத்துருங்க. பாருங்கள், இழுத்துட்டோங்களா? அடுத்தது இந்த க்ரீனுக்கு மேலே ரெட்டு ஒன், அதே தாங்க, வேறு எந்த இது பாருங்கள், டூ போட்டாச்சு, த்ரீ போட்டாச்சு. இப்போது நான் ஃபோர் போடும்போது என்ன பண்ணுறேன், ஃபோர் போடும்போது இந்த ரெட்டை விட்டுட்டு க்ரீனை கையில் எடுத்துக்கிறேன். நான் ஒயர் எப்படி பிடிச்சிருக்கேன்னு தெரியுதுங்களா? நம்ம க்ரோஷோவில் நூல் எப்படி பிடிச்சோமோ அதே மாதிரி தாங்க. இப்போ நம்ம எத்தனை ஒயர் ஒர்க் பண்ணாலும் அந்த ஒயர் எல்லாம் ஃப்ரீயாக அப்படி கீழேயே விட்டுட்டு வரணுங்க. இந்த நம்ம எந்த கலரில் ஒர்க் பண்ணுறோமோ அதை மட்டும் கையில் சுற்றிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ இந்த உள்ளே வர ஒயர் பாருங்கள், நான் மற்ற இடத்துல எங்கேயுமே இழுக்கல, இந்த லாஸ்ட் ஸ்டிச் வரும்போது தான் இழுக்கிறேன். ஏன்னா நம்ம இப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்க, பாருங்கள் இந்த இடத்துல இப்படி லூஸாக நின்றும். நம்ம இப்படி போட்டோம்னா பாருங்கள் இங்கே வரும்போது இது தனியாக லூஸாக பெருசாக தெரியும். அதனால தான் இதை டைட் பண்ணுறக்காக தான் இங்கே இழுக்கிறேன். இது ரெண்டுமே க்ரீனையும் இழுக்கணும், இந்த ரெட்டையும் இழுத்துக்கணும். இழுத்துட்டு அப்புறம் இந்த ரெட்டை இப்படி கையோட ரொம்ப இழுத்து பிடிக்கக்கூடாதுங்க, இப்படி நார்மலாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த க்ரீனை ஒர்க் பண்ணணும். இல்லாட்டி உங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப சுருக்காயிரும். எப்படி எந்த இடம்னா இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடம் உள்ளுக்குள்ளே நூல் வந்து ரொம்ப இழுத்த மாதிரி ஆயிரும். அப்படி இழுத்த மாதிரி நம்மளுக்கு ஆகக்கூடாது, சரிங்களா? இதுதாங்க செக்குடு டிசைன்னா இதுதான் செக்குடு டிசைன். இது வந்து நீங்கள் பேக் ஃபுல்லாகவே செக்குடு டிசைன் போடணும்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்ககிட்ட யாராவது ஒருத்தவங்க செக்குடு டிசைன் போட்டு தர சொல்கிறாங்க, இல்லை உங்களுக்கே செக்குடு டிசைனாக போடணும்னா நீங்கள் இந்த மாதிரி போடலாங்க. முடிஞ்ச அளவுக்கு செக்குடு டிசைன் வந்து அஞ்சு அஞ்சு செயின் மட்டும் வர்ற அளவுக்கு மட்டும் போடுங்க. ரொம்ப பெருசாக செக்குடு போட்டோம்னா நல்லா இருக்காது, சரிங்களா? இப்போ பாருங்கள் எப்படி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு. இங்கே எப்படி ஒரு பாக்ஸு, இங்கே ஒரு பாக்ஸு, இங்கே ஒரு பாக்ஸ். இதுக்கு மேலே ரெட்டு வந்துருச்சுங்களா? இங்கே பாருங்கள், இந்த ரெட்டு மேலே ஃபுல்லாக க்ரீன் நிற்கிதுங்களா? இந்த க்ரீன் மேலே ஃபுல்லாக ரெட்டு நிற்கிதுங்களா? இவ்வளோ தான் கவுண்ட்டு. இப்படியே அடுத்தது இதே மாதிரி இந்த நாலுக்கு போடணும். பாருங்கள், இந்த நாலு நாலாவது வரும்போது நம்ம ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து போடணும், சரிங்களா? போட்டு அப்படியே இதுக்கு மேலே கொண்டு வந்துடணும். இவ்வளோதாங்க, இதுதான் செக்குடு பாக்ஸ். இப்போ ஃபுல் கூட போட சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து செக்குடுக்கு வந்து உங்ககிட்ட ஃபுல் கூட செக்குடு பாக்ஸாகவே ஃபுல்லாக போட சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, இங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது சுற்று மட்டும் நம்ம அடி என்ன கலர் போட்டோமோ அந்த கலர் போட்டுட்டு இந்த இடத்துலேருந்தே நீங்கள் செக்குடு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் எல்லா ஸ்டிச்சஸ் கற்றுக்கணுங்கிறக்காக நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வந்து சப்போஸ் ஃபுல் பேக் போடுறதா இருந்தால் நீங்கள் செக்குடே வந்து அங்கே ஆரம்பத்துலேருந்து போட்டு வந்துடலாம். அதே மாதிரி செக்குடு வந்து நல்லா பெரிய பெரிய பாக்ஸாக போட்டோம்னாலும் நல்லா இருக்குங்க, ரொம்ப சின்ன சின்ன பாக்ஸாக போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதே லைனில் மூணு பாக்ஸ் மட்டும் வர மாதிரி கவுண்ட் பண்ணி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ரெண்டு கலர் ஒரு மாதிரி இருக்கும், சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எப்படி வேணாலும் போடலாம். ஆனால் இதாங்க ப்ரொசீஜர். இப்போ செக்குடு பாக்ஸ் உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? இதே போல் இப்போ இது நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இது ஆனால் அதே மாதிரி இதோட ஸ்டாப் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம நாலில் ஆரம்பித்தோம்னா அதே மாதிரி நம்ம முடிக்கும் போதும் நாலில் தான் முடிக்கணும். நீங்கள் அந்த இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இதே போல் ஒன் டூ த்ரீ ஃபோர் போட்டிருக்காங்களா, அதே போல் green one two three four போடணுங்க. த்ரீ ஃபோர் போட்டுட்டு அப்புறம் இந்த க்ரீன் கலர் இருக்கு இல்லைங்களா, இந்த க்ரீன் கலர் ஒரு லைன் போட்டு முடிக்கணும். இங்கே பாருங்கள், நான் இதை வந்து இந்த இடம் தான் உங்களுக்கு நல்லா சொல்லணும்னு நினச்சேன்.
இப்போது இது வந்து ஜாயினிங், சரிங்களா? ஜாயினிங் வந்து இந்த இடத்துல நான் ஜாயினிங் சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, அதனால தான் கரெக்டாக இந்த இடத்துல வரும்போது ஜாயினிங் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஜாயினிங் பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குங்களா? ஸ்ட்ரைட்டாக ஒரே மாதிரி இருக்குங்களா ஜாயினிங்? கலர் பாருங்கள், இந்த இடத்துல வரும்போது உங்களுக்கு ஜாயினிங் புரிஞ்சுக்கும். அதாவது நம்ம கடைசியாக ஒரு இதில் முடிப்பாங்க, அப்புறம் இந்த ஒரு செயின் இருக்கும். இது வந்து நம்ம ஒரு செயின் திருப்பணும் இல்லைங்களா, அது இங்கே போட்டு முடிச்சதையும் இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்லிப் not போடணும். ஸ்லிப் not போட்டு அதே இடத்துக்குள்ளே ஒரு சிங்கிள் குரோஷே போடணும். போட்டு அப்படியே ஒர்க் பண்ணிட்டு வரணும், அவ்வளோதாங்க. இது மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம கூட போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக வரும், சரிங்களா? இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போது இது சுற்றியும் போட்டு வந்துட்டு இந்த ஃபோர் ரோஸும் ப்ளஸ் இந்த ஒரு பார்டர் நான் போட்டு காமிக்கிறேன், நீங்களும் அதே போல் போடுங்க. பாருங்கள், நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். டோட்டலாக எயிட் ரோஸ் போட்டேன். ஃபோர் ரெட் போட்டிருக்கேன், ஃபோர் க்ரீன் போட்டிருக்கேன். அதே மாதிரி மேலே சைடும் இதே மாதிரி போட்டு அப்புறம் ஒரு லைன் ஃபுல்லாக க்ரீன் போட்டு முடிச்சிருக்கேன். தெரியுதுங்களா? ஒரு லைன் ஃபுல்லாக க்ரீன் போட்டு முடிச்சிருக்கேன். அப்புறம் பாருங்கள், நான் பண்ணிகிட்டு இருந்த கலர் வந்து ஒரு க ரெண்டு கலரையும் நல்லா ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி கரெக்டாக ஒரு கிளிப் வச்சுக்கோங்க. கிளிப் வச்சிங்கன்னா டைட் ஆயிரும். இதே மாதிரி வச்சு நம்ம இப்படி உள்ளே வச்சுக்கோ, சேஃபாக வச்சுக்கோங்க அடுத்தது ஒர்க் பண்ணுற வரைக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், இங்கே வரும்போது நான் வந்து பின் போட்டு வச்சுட்டேன். அந்த முடிச்ச இடத்துல வந்துட்டு ஒரு பின் போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இதே மாதிரி தான் உங்களுக்கு வரணும். இந்த பாருங்கள், இந்த ஜாயினிங் பாருங்கள், எல்லாம் ஒரே லைனில் இப்படி வந்திருக்கு. கரெக்டாக கவுண்ட் பண்ணி போடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி டிசைன் வந்து உங்களுக்கு முடிக்கணும். இதை வந்து நீங்கள் ரெண்டையும் முடிச்சு வச்சுருங்க. மண்டேக்கு மேலே வந்து அடுத்து இன்னொரு டிசைன் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணி வைங்க.